பிரதோஷம் அப்படின்னாலே மாலையில் சூரிய அஸ்தமன வேளையான மூன்றே முக்கால் நாளிகைகள் குறிக்கும் ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் மே மாத பத்தாம் தேதி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான நாள். அதிலும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்க்கணும் அப்படின்னா, பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் தடைகளெல்லாம் நீங்கணும் அப்படின்னா கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, சனி மகா பிரதோஷத்தன்று செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நித்திய பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது காலம் காலமாக சொல்லப்பட்டு வரும் ஒரு நியதி. ஆனாலும் எல்லாருக்குமே அது வாய்ப்பதில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குறைந்தபட்ச மாதத்தில் வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு இரண்டு காலங்களிலும் வரும் திரியோதசி திதி அன்னைக்கு பிரதோஷ வேளையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஈசன் ஆழகால விஷத்தை உண்டு மயக்கம் தீர்ந்து எழுந்து நந்தியின் கொம்புகளுக்கு நடுவே கால் பதித்து நடனமாடிய நேரம்தான் பிரதோஷ வேலை அப்படிங்கிறது உண்மை. நாள் பார்த்தோன்னா திரியோதசி திதி நாளில் இந்த பிரதோஷ நேரத்தில் நடனமாடியது மிக சிறப்பான ஒன்று. ஈசனுடைய நடனம் கண்ட பின் தேவர்களின் மனம் பயம் நீங்கியது அப்படின்னும் மகிழ்ச்சி பிறந்தது அப்படின்னும் சொல்லுவாங்க. அதற்கு பின்னர் அவர்களுக்கு அமிழ்தம் கிடைத்தது, சாகா வரம் பெற்றனர் அப்படிங்கிறது கதை. பிரதோஷ வேளையில் ஈசனை தரிசனம் செய்பவர்களுக்கு பயமெல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பிரதோஷ தினத்தன்று மாலையில் சிவ ஆலயத்தில் கூடும் கூட்டமே இதற்கு சான்றாக சொல்லப்பட்டிருக்கு. சனி மகா பிரதோஷமான மே பத்தாம் தேதி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளை தவறவே விடக்கூடாது. மாதம் இரு முறை வரும் இந்த பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் ஒரு ஆண்டில் அபூர்வமாக வரும் இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தன்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சனி பிரதோஷத்தன்று வழிபாடு நம்ம செய்தோன்னா ஆண்டு முழுவதும் பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் பிரதோஷங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லும் விதமாக இந்த மகா பிரதோஷத்தை சொல்கிறாங்க. இந்த சனி மகா பிரதோஷ நாளில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
சனி மகா பிரதோஷத்தன்று சிவ ஆலய தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈசன் எம்பெருமான் ஈசன் ஆனந்த நடனம் புரியும் தன்மையில் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய நாள் அந்த பிரதோஷ நேல வேலையில் தவறாமல் கோவிலுக்கு போய் நந்திக்கு பின்பாக நின்று கொண்டு நந்தியின் கொம்புகளின் வழியாக ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். கோவிலுக்கு போகும் பொழுது குறைந்தபட்சம் கையில் மலரோ வில்வ இலைகளோ கொண்டு செல்வது, வெறும் கையோடு செல்லாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பக்தியோடு ஒரே ஒரு வில்வ இலையை சமர்ப்பித்தால் கூட ஈசன் மனமகிழ்ந்து கேட்கும் வரத்தை அள்ளி அள்ளி தருவார் அப்படிங்கிறது உண்மை. வாய்ப்பு இருப்பவர்கள் நந்தியின் அபிஷேகத்துக்கு உரிய பொருட்களை வாங்கிட்டு போகலாம். பசும் பால் மிக மிக சிறந்தது. அதே போல் நெய், தேன், சந்தனம், மஞ்சள் இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு போவது மிக மிக ஒரு சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் திருமுறைகளை பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. சிவபுராணம் பாராயணம் செய்வது சிறப்பு. சனி மகா பிரதோஷ காலத்தில் ஒரு முறை பாராயணம் செய்தோன்னா பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சிவ புராணத்தை அந்த பிரதோஷ வேளையில் பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சனி தோஷம் நீக்கும் இந்த சனி பிரதோஷ நாளில் சனிக்கிழமை அப்படிங்கிறதே சனி பகவானுக்குரியது. இந்த நாளில் செய்யும் சிவ வழிபாடு அப்படிங்கிறது சனி பகவானின் அருட்பார்வையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால சனி பகவானின் தீய பலன்கள் விலகும் அப்படிங்கிறதுனாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இது எல்லாமே நடப்பவர்கள் கண்டிப்பாக அந்த சனி பிரதோஷ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சனி மகா பிரதோஷத்தன்று செய்யவே கூடாத விஷயங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. அன்றைய நாள் மறந்தும் கூட அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி சிவபுராணம், கோளாறு பதிகம் இது எல்லாத்தையுமே பாராயணம் செய்யணும். அப்படி செய்தோனா வீட்டில் செல்வமும் உணவும் எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும் அப்படின்னும், ஒருபோதும் தரித்திரியம் அண்டவே அண்டாது அப்படின்னும், அந்த வேளையில் வீட்டில் செய்யக்கூடாத சிலவற்றை தவிர்த்து விட்டு குறிப்பாக பிரதோஷ வேளையில் தூங்கவே கூடாது. அதிலும் சனி மகா பிரதோஷ வேளையில் உறங்குவது அப்படிங்கிறது மிக மிக பாவமான ஒரு செயல். இரவு வேலை செய்பவராக இருந்தாலும் கூட அந்த வேலையில் விழித்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. விழித்திருந்து சிவ தியானம் செய்தாலே புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாடு செய்யவில்லை அப்படின்னாலும் பரவா பரவாயில்லை, மற்ற தீய பழக்கங்களை மேற்கொள்ளவே கூடாது அப்படின்னும், தீய சொற்களை பேசவே கூடாது, சிவனடியார்களை நிந்திக்கவே கூடாது, நற்செயல்கள் செய்பவர்களை பழித்து பேசக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.